விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. தமிழ்நாட்டில் 3 முறை மின் கட்டணம் உயர்த்தப்பட்டுள்ளது. மின் கட்டண உயர்வால் ஆண்டுக்கு 20,000 கோடி லாபம் எடுத்திருக்க வேண்டும். 3 கோடி இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மின்துறை அமைச்சர் கூறியுள்ளார். மின்வாரியத்தில் ஊழல் தலைவிரித்து ஆடுகிறது. இதுகுறித்து அரசு வெள்ளை அறிக்கை வெளியிட வேண்டும். இடஒதுக்கீடு விவகாரத்தில் அரசு துரோகம் செய்துள்ளது. நீதிமன்றம் உத்தரவிற்கு பிறகு 2 ஆண்டுகள் இடஒதுக்கீடு கொடுப்போம் என கூறிவந்த ஸ்டாலின் தற்போது இடஒதுக்கீடு கொடுக்க முடியாது என கூறியுள்ளார். இதன் மூலம் அரசு பெரும் துரோகத்தை செய்துள்ளது. இடஒதுக்கீடு பெற பாமக பெரிய போராட்டத்திற்கு தயாராகி வருகிறது. தற்போது மேட்டூர் அணைக்கு 1 லட்சம் கன அடிநீர் வந்து கொண்டு இருக்கிறது. 1.5 லட்சம் ஏக்கரில் குருவை சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. காவிரி தண்ணீர் திறந்தால் குருவை பயிருக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேட்டூர் அணையில் இருந்து தண்ணீர் திறந்துவிட வேண்டும். தமிழ்நாட்டில் கரும்பு சாகுபடியில் பரப்பளவு ஆண்டுக்கு ஆண்டு குறைந்து வருகிறது. கரும்பு நடவு நடப்பு ஆண்டில் 3.92 லட்சம் ஏக்கராக குறைந்துள்ளது. இதே நிலை நீடித்தால் வரும் ஆண்டுகளில் சர்க்கரை ஆலைகள் மூட வேண்டிய நிலை ஏற்படும். இந்த நிலைக்கு கரும்பு டன்னுக்கான விலை குறைவாக உள்ளதே காரணம். ஒரு டன் கரும்பு உற்பத்தி செய்ய 3.500 ரூபாய் ஆகும் நிலையில் தற்கும் குறைவாக விலை கொடுக்கப்படுகிறது. கரும்பு டன் ஒன்றுக்கு 5000 வழங்க வேண்டும். மத்திய அரசு பட்ஜெட்டில் நிதி ஒதுக்கவில்லை என்றால் பணியை முடக்கிப் போடாமல் போதிய நிதி ஒதுக்கி குறிப்பிட்ட காலத்தில் அப்பணிகளை முடிக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டுக்கு தேவையான அவசியமான அத்தியாவசியமான வேலைகளுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. உரிய நிதி ஒதுக்க வேண்டும் என மத்திய அரசை கேட்டுக்கொள்கிறேன். பட்ஜெட்டில் நிறைய பிரச்சனைகள் உள்ளது. வரி நாம் கூடுதலாக கொடுத்திருக்கிறோம். வரி குறைவாக செலுத்திய மாநிலங்களுக்கு நிதி ஒதுக்கியிருக்கிறார்கள். இப்படியான பாரபட்சம் காட்டப்பட்டுள்ளது. பாரபட்சம் இல்லாமல் நிதி ஒதுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்ட தேதி அடுத்த வாரம் அல்லது இன்னும் ஒரு 10-15 நாட்களில் அறிவிப்போம். தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு 10.5 இடஒதுக்கீடு வழங்கும் விவகாரத்தில் தமிழக அரசு பெரும் துரோகம் செய்திருக்கிறது. வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்த நிலையில் அதன்படி இடஒதுக்கீடு வழங்கப்படும் என்று கடந்த 2 ஆண்டுகளாக கூறி வந்த முதலமைச்சர் இப்போது இல்லாத காரணங்களை கூறி வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்க முடியாது என்று கூறியிருக்கிறார். இதன் மூலம் வன்னியர்களுக்கு மிகப்பெரிய நம்பிக்கை துரோகத்தை தமிழக அரசு இழைத்திருக்கிறது. வன்னியர்களுக்கான இடஒதுக்கீட்டை வென்றெடுப்பதற்காக எத்தகைய தியாகத்தையும் செய்வதற்கு பாட்டாளி மக்கள் கட்சியும் வன்னியர் சங்கமும் தயாராக இருக்கிறது. ஏற்கனவே பல முறை நான் கூறியவாறு வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு கோரி மிக கடுமையான போராட்டங்களை நடத்துவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி தயாராகி வருகிறது. போராட்டத்தின் வடிவம், தேதி ஆகியவை குறித்து முடிவெடுப்பதற்காக பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் வன்னியர் சங்கத்தின் கூட்டு பொதுக்குழு கூட்டம் அடுத்த வாரம், அடுத்த மாதம் முதல் வாரத்தில் நடைபெற உள்ளது. அந்த கூட்டத்தில் வன்னியர் இடஒதுக்கீட்டு போராட்ட தேதி முறைப்படி அறிவிக்கப்படும். மூன்றாவது,
ஐயா, பட்ஜெட்டில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுன்ற பேரே இடம்பெறாத ஒரு சூழலாக தான் அந்த மத்திய பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதை எப்படி பார்க்குறீங்க? தொடர்ச்சியாக எந்த விதமான நிதியும் ஒதுக்கப்படலை. அதாவது மெட்ரோ ரயில் திட்டப்பணிகள் உட்பட எந்த பணிக்கும் வந்து நிதி ஒதுக்கப்படலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு எழுந்திருக்கு. அதை எப்படி ஐயா பார்க்குறீங்க?
நம்ம அதை அப்புறம் நிதி ஒதுக்கலைன்னா அப்புறம் அந்த பணியை தொடங்கப்பட்ட பணி முடங்கித்தானே போயிடும். அதனால் வந்து உரிய நிதி ஒதுக்கி குறிப்பிட்ட காலத்தில் அந்த பணிகள் முடிக்கப்பட வேண்டும்.
இல்லை, என்னன்னா பட்ஜெட்ல தமிழ்நாடுன்ற பேரே இடம்பெறல அப்படின்றது ஒரு ஒரு குற்றச்சாட்டா இருக்கு.
அது உண்மைதான். நீங்கள் சொல்கிற மாதிரி தமிழ்நாட்டுக்கு தேவையான அவசியமான அத்தியாவசியமான வேலைகளுக்கு நிதி ஒதுக்கப்படவில்லை. ஒதுக்கணுன்றது இந்த நேரத்தில் உங்களுக்கு மத்திய அரசுக்கு வேண்டுகோளாக இருக்கும்.
ஐயா, தொடர்ந்து வந்து அரசு கெட் லாஸ்ட் தமிழ்நாடு அப்படின்னு இந்த பட்ஜெட்டில் முடிவெடுத்தாங்கன்னு சொல்லலாமா?
அது உங்கள் விருப்பம், நான் எதாவது சொல்ல முடியாது. அதனால் அதை பற்றி நான் ஒன்றும் சொல்ல விரும்பலை.
அதாவது பட்ஜெட் அப்படின்றது
அது அப்படி சொல்றதுனால ஒன்றும் நமக்கு கிடைக்க போகிறதில்ல.
இப்போ என்னன்னா பட்ஜெட் பார்த்தீங்கன்னா கூட்டாட்சி தத்துவத்துக்கே எதிராக இருக்கு. அப்போ அதிக வரி செலுத்தக்கூடிய மாநிலங்களுக்கு எந்த விதமான நிதியும் வந்து கொடுக்கல. குறிப்பாக கேரளா, தமிழ்நாடு உள்ளிட்ட மாநிலங்களோட பேரு இடம்பெறல அப்படின்றது வந்து முக்கியமா இருக்கு. பார்த்தீங்கன்னா பீகாருக்கும் ஆந்திராவுக்கும் சிறப்பு நிதி கொடுத்துருக்காங்க அப்படின்றதும் ஒரு இதுவா இருக்கு.
அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் நிறைய இருக்குது. அதாவது நம்ம வரி நிறைய செலுத்துகிறோம், நமக்கு கூடுதலாக கொடுத்துருக்கணும். அது மாதிரி சில மாநிலங்கள் பண்ணியிருக்காங்க. வரி அதிகமாக செலுத்தாத மாநிலங்களுக்கு அதிகமாக நிதி கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாரபட்சம் காட்டக்கூடாது. பாரபட்சம் இல்லாமல் நல்லா இருக்கணும்.